தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, இன்க்ரிமெண்ட் போன்ற விஷயங்கள் எல்லாம் அனுகூலம். தேவையில்லாத பதட்டமோ தேவையில்லாத மன அழுத்தமோ உங்களை நிம்மதியை கெடுக்கும். யாருக்காகவோ நினைத்து கொண்டு எல்லா விஷயத்திலும் உங்களுடைய வைராக்கியத்தினால் பதட்டத்தை ஏற்படுத்தி கொள்வீர்கள். வேண்டவே வேண்டாம். பிள்ளைகள் விஷயத்தில் சிறிய கோபதாபம் பெரிய அளவு மன கஷ்டத்தையோ சங்கடத்தையோ ஏற்படுத்தி விடும். நட்பு விஷயத்தில், உறவு விஷயத்தில் கண்டிப்பாக சிறு சிறு வாக்குவாதங்கள், ஏன் இதை செய்தோம் என்று வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு கொள்ளலாம். இனம் புரியாத பயம் கண்டிப்பாக ஏற்படக்கூடிய காலகட்டம். எனவே எப்பொழுதும் பைரவர் வழிபாடு சகல விதத்தில் நன்மை. கண்டிப்பாக வாயிலா ஜீவராசிகளுக்கு உணவளிப்பது ஏற்றம். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது, தொழில் மாற்றங்கள் ஏற்படுவது, உத்தியோக மாற்றங்கள் ஏற்படுவது, வியாபார மாற்றங்கள் ஏற்படுவதெல்லாம் தனுசுக்கு நினைத்த மாதிரி கிடைக்கக்கூடிய அனுகூலமான காலகட்டம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குருவின் பார்வை சிறிது விலகி இருப்பதனால் கண்டிப்பாக நல்ல நல்ல டக்கு டக்குன்னு நினைத்து கொண்டிருந்த விஷயங்களெல்லாம் சிறிது குழப்பங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டம். யோக பலத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய தனுசுக்கு எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய சாத்தியக்கூறுகள், இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்தில் ஏற்றம், உத்தியோகத்தில் மாற்றம் நிச்சயமாக ஏற்படும்.